தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை நாட்டுடைமை ஆக்கப்பட வேண்டும், திருப்பூர் எம்பி கோரிக்கை. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்புராயன் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியதாவது: இந்தியாவில் இதுவரையிலும் கேட்டறியாத வகையில் இரண்டாவது அலையில் ஒரே நாளில் 2,95,000 பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. தலைநகர் டெல்லியில் ஆக்சிஜன் பற்றாக்குறைவால் 25 பேர்கள் உயிரிழந்துள்ளனர். பல்வேறு மாநிலங்களில் பிராணவாயு பற்றாக்குறை, மருந்து பற்றாக்குறை, படுக்கை பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது.
வேதாந்தாவுடைய கம்பெனி அது ஒன் ஆஃப் the branch.
திடீரென இரண்டாவது அலை தொடங்கிவிடவில்லை. கடந்த ஆண்டு ஜனவரியில் உலக சுகாதார நிறுவனம் நோய் தொற்று தீவிரமடையும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது.
Sterlite என்பது வேதாந்தா என்ற எம்என்சி, பன்னாட்டு கம்பெனி.
மோடி அரசு எந்த எச்சரிக்கையை கண்டுகொள்ளாமல் திருவிழாக்களை நடத்தியது.
அதனுடைய ஹெட் குவார்டர் லண்டன்ல இருக்கு.
டிரம்பை அழைத்து விழா நடத்தியதால் தான் தொற்று அதிக அளவு பரவியுள்ளது.
அந்த கம்பெனி தான் ஒரிசால நியாம்கிரி மலையே சாப்பிட்ட கம்பெனி.
வெளிநாடு பயணிகளை பரிசோதனை செய்யாத காரணத்தினால் தான் கொரோனா பரவல் அதிகரித்துள்ளது.
தண்டகாரண்ய காடுகளில் பூரா இருக்கிற 680க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் கிராமங்களை பூரா க்ளோஸ் பண்ணி இரும்பு தாகம் கனிம வளங்களை பூரா எடுக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதுக்கு அனுமதி பெற்றுள்ளது.
குஜராத்தில் ஏற்படும் மரணங்கள் திட்டமிட்டே மறைக்கப்படுகிறது. கொரோனா தொற்று அதிகரித்து வரும் சூழ்நிலையில் 23 பிரணவாயு தயாரிப்பு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் போட்டுள்ளனர். பொறுப்புள்ள பதவியில் பொறுப்பற்ற மோடி உள்ளதால் தான் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. இந்த நெருக்கடிக்கு முதன் முதலில் காரணம் மோடி அரசுதான்.
மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட
பிரதம பதவிக்காக தார்மீக கடமையை இழந்துவிட்டனர்.
எதிர்கட்சியாக இருந்தபோது
இந்தியா முழுவதும் தடுப்பு மருந்து பற்றாக்குறை அதிக அளவு ஏற்பட்டுள்ளது.
சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை இடைவிடாமல் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வந்திருக்கிற
6 கோடி தடுப்பு மருந்து 80 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. சொந்த நாட்டில் மக்கள் செத்து மடிகின்றனர். மோடி சர்க்கார் ஏற்றுமதிக்கு தடை விதித்திருந்தால் இந்தியாவில் மருந்து பற்றாக்குறையால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது.
நம்முடைய பக்கத்து தொகுதி பவானி சாகர், அதனுடைய சட்டமன்ற வேட்பாளராக இப்பொழுது இருக்கிற 2ஆம் தேதிக்கு பின்னர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுகிற சுந்தரம் அவர்களும் பெருத்த வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
சீன நிறுவனத்தின் தடுப்பூசி 150க்கு விற்பனை செய்தாலே நல்ல லாபம் இருப்பதாக அந்த நிறுவனமே சொல்லியுள்ளது. ஆனால் மக்களுக்கு ரூபாய் 400க்கு விற்பனை செய்கின்றனர். தனியார் நிறுவனத்திற்கு வரம்பற்ற அனுமதியை வழங்கியுள்ளது மோடி சர்க்காரின் வரம்பற்ற செயலாக உள்ளது. மருந்து பற்றாக்குறை இல்லை என்று மத்திய மாநில அரசுகள் பொய் பேசுகின்றன.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கிடைக்காத காலத்திலும் அறுபடாத மக்கள் தொடர்பையும் அயராத தொகுதி வளர்ச்சி பணிகளிலேயும் முழுக்க ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு முன்னுதாரணமான மக்கள் பிரதிநிதி பி.எல்.
மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளேன். தமிழகத்தில் உள்ள தடுப்பூசி தயாரிப்பு ஆலைகளை திறக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இலவச தடுப்பூசி என்ற அறிவிப்பு மட்டுமே உள்ளது. பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் தடுப்பு மருந்து உற்பத்தி செய்வதே போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும். மூடப்பட்ட தடை செய்யப்பட்ட தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை பிரணவாயு தயாரிக்க திறப்பதற்கு மத்திய அரசின் தூண்டுதலில் தான் வேதாந்த நிறுவனம் அனுமதி கோரியுள்ளது. தடை செய்யப்பட்டுள்ள அனைத்து சொத்துக்களையும் நாட்டுடைமையாக்க வேண்டும்.
சுந்தரம் அவர்கள் வெற்றி பெறுவது சர்வ நிச்சயமான ஒன்று.
ஆலையை திறக்க நீதிமன்றம் அனுமதி அளிக்குமேயானால் அது குற்ற நடவடிக்கையாகும். அதற்கு முன்னால் அந்த ஆலையை நாட்டுடைமையாக்க வேண்டும். கொரோனா உயிரிழப்பு குறித்து உண்மையான அறிக்கை வெளியிட வேண்டும். மத்திய அரசுக்கு அறிவுறுத்தியுள்ளோம் என தெரிவித்தார்.
வேதாந்தாவுடைய கம்பெனி அது one of the branch. Sterlite என்பது வேதாந்தா என்ற எம்என்சி, பன்னாட்டு கம்பெனி. அதனுடைய ஹெட் குவார்டர் லண்டன்ல இருக்கு. அந்த கம்பெனி தான் ஒரிசால நியாம்கிரி மலையே சாப்பிட்ட கம்பெனி. தண்டகாரண்ய காடுகளில் பூரா இருக்கிற 680க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் கிராமங்களை பூரா க்ளோஸ் பண்ணி இரும்பு தாகம் கனிம வளங்களை பூரா எடுக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதுக்கு அனுமதி பெற்றுள்ளது. மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக இருந்தபோது சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை இடைவிடாமல் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வந்திருக்கிற நம்முடைய பக்கத்து தொகுதி பவானிசாகர், அதனுடைய சட்டமன்ற வேட்பாளராக இப்பொழுது இருக்கிற 2ஆம் தேதிக்கு பின்னர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுகிற சுந்தரம் அவர்களும் பெருத்த வித்தியாசத்தில் வெற்றி பெற இருக்கிறார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கிடைக்காத காலத்திலும் அறுபடாத மக்கள் தொடர்பையும் அயராத தொகுதி வளர்ச்சி பணிகளிலேயும் முழுக்க ஈடுபடுத்தி கொண்ட ஒரு முன்னுதாரணமான மக்கள் பிரதிநிதி பி.எல். சுந்தரம் அவர்கள் வெற்றி பெறுவது சர்வ நிச்சயமான ஒன்று.